வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்காக கோவை மாவட்டம் அவினாசி சாலை காளப்பட்டி வழியாகவும் செல்லலாம். வெள்ளானப்பட்டி என்ற ஊரில் பிரீமியம் பிளாட் விற்பனைக்கு வந்துள்ளது. விமான நிலையம், கேஎம்சிஹெச் மருத்துவமனை பதினைந்து நிமிடத்தில் இந்த சைட்டுக்கு செல்லலாம். இந்த கேட்டட் கம்யூனிட்டி பதினாலு பிளாட் தான் அமைத்துள்ளார்கள். நாற்பது அடி தார் சாலை, அதன் அருகிலேயே பல மிக பிரம்மாண்டமான பல கோடி, அதாவது பல பல கோடிகள் நிறைந்த பங்களாக்கள் உள்ளன. மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு சென்ட் உள்ளது. இரண்டாகவும் பிரித்து தரலாம். தெற்கு பார்த்த சைட். இதன் விலை பன்னெண்டு லட்சம் மட்டுமே. வாங்குங்கள், பிரம்மாண்ட வீட்டை அமைத்துக் கொள்ளுங்கள். வணக்கம் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு புதிய வீடுகள், இடங்கள் தருகின்றோம். வணக்கம்.